வணக்கம் மக்களே. இஸ்ரேல் ஈரான் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இந்த போர் வந்து உச்சகட்டத்தை அடைந்திருக்கு. மிகப்பெரிய அளவில் போர் வந்து வலிமை அடைந்திருக்கு, மிகப்பெரிய அளவில் விரிவடைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போரை முதன் முதலாக ஈரான் மீது தாக்குதலை தொடங்கியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். அதாவது இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் தான் முதல் தாக்குதலை வந்து ஈரான் மீது தொடுத்தது. ஏன் தொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சித்து விளையாட்டை அமெரிக்கா விளையாண்டுருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய அமெரிக்கா வைத்த குற்றச்சாட்டு, இஸ்ரேல் வைத்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான்கிட்ட ஒன்பது அணுகுண்டுகளை தயாரிக்கிற அளவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வந்து அவங்களுடைய நாட்டில் இருக்குது, அவங்க நாட்டு தொழிற்சாலையில் தயாரிக்கப்படுது. ஸோ இதன் மூலம் ஈரானால் ஒம்பது அணுகுண்டுகளை தயாரிக்க முடியும். ஸோ இதனால் இஸ்ரேலுடைய பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது, இஸ்ரேல் நாட்டிற்கு அச்சுறுத்தல் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்குதலை தொடங்குது. அதாவது ரைசிங் லயன் அப்படிங்கிற பேரில் நாங்கள் ஈரான் மீது தாக்குதலை தொடங்குகிறோம் அப்படின்னு சொல்லி ஈரான் மீது முதன் முதலாக தாக்குதலை தொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் என்ற நாடு. இதில் என்ன அரசியல் சூட்சமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தாக்குதல் நடைபெற்ற சில நாட்களுக்கு முன்பு தான் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த அணு ஆயுதங்களை ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு இறுதிக்கட்ட முடிவு எட்டப்படலை. எட்டப்படாத சூழ்நிலையில் யார் தாக்குதல் நடக்குதாங்கன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தாக்குதல். நியாயப்பிரகாரம் தாக்குதல் நடந்தால் அமெரிக்கா தான் தாக்குதல் நடத்தியிருக்கணும். அமெரிக்கா தான் இதை முதல்ல சொன்னது. ஆனால் அமெரிக்கா தாக்குதல் நடத்தாமல் அமெரிக்காவின் செல்ல பிள்ளையான இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்குதல் நடக்குது. இந்த அரசியல் சூட்சமத்திற்கு பின்பு, இந்த தாக்குதலுக்கு பின்பு யார் இருப்பதுன்னு பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்கா தான் இருக்கு. ஸோ இதற்கு ஈரான் மிகப்பெரிய அளவில் பதிலடியை கொடுத்திருக்கு. ஸோ ஈரான் அடுத்து என்ன மாதிரியான தாக்குதல்களை கொடுக்க போகுது, இஸ்ரேல் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கு, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இஸ்ரேல் அமெரிக்காவுடைய ஒரு செல்ல பிள்ளை. எந்த ஒரு அமெரிக்க அதிபர் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுடைய ஒரு செல்ல பிள்ளையாக தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இஸ்ரேல் அப்படிங்கிற அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து யூதர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், அறிவில் வந்து முதிர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள், அதாவது அது என்டர்டெயின்மெண்ட் செக்டராக இருக்கட்டும், பேங்கிங் செக்டராக இருக்கட்டும், எஃப்எம்சிஜி செக்டராக இருக்கட்டும், மிகப்பெரிய நிறுவனங்களை எல்லாம் நடத்துபவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவர்கள் தான், யூதர்கள் தான். உதாரணத்துக்கு உங்களுக்கு ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் எடுத்துக்கோங்க, கொக்கோ கோலா எடுத்துக்கோங்க, பெப்சி எடுத்துக்கோங்க, இந்த மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாம் நடத்துறது வந்து பார்த்தீங்கன்னா யூதர்கள், இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவர்கள் தான். ஸோ பைபிளில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ முறைப்படி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் சொல்லுவது என்னென்னா, இஸ்ரேல் வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாடு, இஸ்ரேலை வந்து யாராலும் வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ உண்மையிலே இது வந்து அந்த காலத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பைபிளில் சொல்லப்பட்ட விஷயம். அது எதன் அடிப்படையில் சொல்லப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலை. பட் ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கள சூழ்நிலையை எடுத்துக்கொண்டான் என்றால் உண்மையிலே என்ன கேட்டால் இஸ்ரேல் வந்து ஒரு அழிக்கப்பட வேண்டிய நாடு. ஏன் இந்த கடுமையான ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, காசால இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள்லாம் மிகப்பெரிய தாக்குதல், மோசமான தாக்குதல்கள். அங்கே மக்களை கொன்று குவித்த அந்த இஸ்ரேல் வீரர்கள் அதை வந்து மொபைலில் ஃபோட்டோ எடுத்து அவங்களுடைய சோஷியல் மீடியாலலாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ நான் வைக்கிறேன் பாருங்கள். பட் ஃபுல்லாக என்னால் வைக்க முடியாது, ஏன்னா காப்பிரைட்டுன்னு நிறைய வயல் பாலிசி வயலேஷன்லாம் ஆயிரும் யூடியூப்பில், நம்ம சேனலுக்கு பிரச்சனை வரும். சில பல வீடியோக்களை வந்து நான் வைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப கொடூரமாக அந்த காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை துன்புறுத்தி அவங்கள அம்மனமாக்கி நிர்வாணமாக்கி பச்சை குழந்தைகளெல்லாம் கொன்று அவங்கள உயிரோடு எரிச்சிருக்காங்க. அதாவது நம்ம இந்த சிக்கன்லாம் வந்து நம்ம கம்பில் சுற்றி ரோஸ்ட் பண்ணுவோம், ஏதாவது இந்த கேம்ப் ஃபயர் வெளி அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. அந்த வீடியோக்கள்லாம் காட்ட முடியாது, அந்த வீடியோக்கள்லாம் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கொடூர செயல்களெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படி ஒரு மோசமான செயலை செய்தது தான் இஸ்ரேல் இராணுவம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை செய்தவர் தான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. இப்போ இன்னைக்கு எப்படி காங்கிரீட் குவியலாக காசா காணப்படுதோ அந்த ஆரம்ப நிலையை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் தலைநகரம் டெல் அவீவில் வந்து ஈரான் வந்து தாக்குதல் நடத்திருக்கு. டெல் அவீவில் இருக்கக்கூடிய முக்கியமான மக்கள் குடியிருப்பு பகுதிகளெல்லாம் வந்து காங்கிரீட் காடுகளாக ஈரானுடைய அந்த ஏவுகணைகள் வந்து நாசமாக்கியிருக்கு. உண்மையிலே என்ன கேட்டால் நான் இந்த விஷயத்தை வந்து ஒரு சந்தோஷமான விஷயமாக தான் நான் பார்ப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய அட்டூழியத்தை இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனியர்களுக்கு செஞ்சிருக்கு, காசால செஞ்சிருக்கு. அங்கே உள்ள கிட்டத்தட்ட ஐம்பத்தாறாயிரம் குழந்தைகளை கொன்று குவித்தவன் தான் இந்த பெஞ்சமின் நெதன்யாகு. உண்மையிலே பெஞ்சமின் ஐம்பத்தாறாயிரம் குழந்தைகள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்க்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்வதேச விதிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல்கள், அதாவது மருத்துவமனைகளில் குண்டு போடக்கூடாது. மேலும் வந்து அந்த போர்களால் பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த முகாம்களில், நிவாரண முகாம்களில் குண்டு போடக்கூடாது. மேலும் அவங்களுக்கு உண்டான அந்த நிவாரண பொருட்களை வந்து தடுக்கக்கூடாது. இதுதான் சர்வதேச போர் விதிமுறைகள். ஸோ இதெல்லாம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? ஐநாக்கு இருக்குது. ஐநா மனித உரிமை அமைப்பு இருக்குது. என்னென்ன க கருமாந்தரத்தையெல்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் ஒன்றுமே செய்த மாதிரி தெரியல. என்ன கேட்டால் ஐநா பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத அமைப்பு. ஐநாவெல்லாம் இழுத்து மூடி கொரோனா மாற்றுங்க, தேவையில்லாத அமைப்பு. எவனும் ஐநாவுக்கு பத்து பைசா கொடுக்காதீங்க, எந்த நாடும் கொடுக்காதீங்க. ஐநாவாலெல்லாம் ஒரு நிவாரணங்களையும் மக்களுக்கு கொடுக்க முடியாது. இந்த காசால போர் நடந்தது, என்ன செய்ய முடிஞ்சது? உக்ரைனில் போர் நடக்கு, என்ன செய்ய முடிஞ்சது? இப்போ வந்து இஸ்ரேல் ஈரான் போர் என்ன செய்ய முடிஞ்சது ஐநாவால்? பத்து பைசா கா காசுக்கு பிரயோஜனம் இல்லாத அமைப்பு, கையாலாகாத அமைப்பு, வக்கத்த அமைப்பு தான் இந்த ஐநா போன்ற மனித உரிமை அமைப்புகள். ஸோ இந்த ஐநாவை இழுத்து மூட வேண்டும். அதான் நம்முடைய சேனலுடைய முதல் கோரிக்கை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் மனித உரிமை மீறல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்களாக நிவாரணப் பொருட்கள் தண்ணி போல காசாக்கு, மாவு பொருட்கள் போல எதுவுமே வந்து காசாக்கு போல அப்படி ஒரு கொடூரமான செயலை செய்த இஸ்ரேலை என்ன எந்த ஒரு அமைப்பாலையும் கண்டிக்க முடியல. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக அமெரிக்கா இருக்காங்க, எல்லாரும் பயப்படுறாங்க. அப்போ ஐநா என்னத்துக்கு தேவையில்லை, காக்காசுக்கு பிரயோஜனம் இல்லாத அமைப்பு. ஸோ இதே நிலைதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய உயர்மட்ட தலைவர், மிகப்பெரிய ஒரு தலைவர்னே சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், அயத்துல்லா அல் கம்னேனி. ஒரு மிகப்பெரிய மனிதர், மாமனிதர், போற்றுதலுக்குரிய மனிதர்னே சொல்லுவேன். தலைவர்னா அப்படிதான் இருக்கணும். என் நாட்டை தாக்கினியா உன் நாட்டை தாக்குறேன் பார் அப்படின்னு சொல்லி நூறு ட்ரோன்களை ஏவி இஸ்ரேலை சின்னாபண்ணப்படுத்திட்டார். வயது முதிர்ந்த மனிதர் அப்படின்னாலும் வச்சா அடி இஸ்ரேல் காலி, கதி கலங்கிட்டு. எங்கே அடி ஒளிஞ்சு தெரியுமா? எப்படி அமெரிக்காவுக்கு பென்டகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது, இராணுவத்துடைய தலைமையகத்தை தான் பென்டகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இஸ்ரேலுடைய இராணுவ தலைமையகத்தை தாக்கியிருக்கார். இதை எந்த ஒரு மீடியாவுமே சொல்லலை. இஸ்ரேலுடைய இராணுவ தலைமையகத்தை வந்து ஈரான் நாடு தாக்கியிருக்கு. மேலும் இஸ்ரேலுடைய அயன் டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வான் பாதுகாப்பை பராமரிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய அமைப்பு தோல்வி அடைந்திருக்கு, மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைந்திருக்கு. இஸ்ரேலினுடைய அந்த வான் பாதுகாப்பு அமைப்பை மீறி ஈரானுடைய ஏவுகணைகள் வந்து இஸ்ரேலுக்குள் வந்து இஸ்ரேலுடைய குடியிருப்புகளை நாசம் பண்ணியிருக்கு. மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் மக்கள் இன்னைக்கு என்னைக்கு பாலஸ்தீன மக்கள் எப்படி கதறி அழுது ஓடினார்களோ, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அவங்க வீடுகள்லாம் சின்ன பண்ணமாச்சோ, அதே போல் இன்னைக்கு இஸ்ரேலில், அதுவும் குறிப்பாக டெல் அவிவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் இன்னைக்கு துண்டக்கான துணியக்கானு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு மிகப்பெரிய மூல காரணகர்த்தாக அமைந்த அயத்துல்லா அல் கம்னேனி அவர்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்கிறோம். ஒரு மாபெரும் தலைவர் அல் கம்னேனி, அவரை போன்ற தலைவர்கள் தான் எந்த ஒரு நாட்டுக்கும் அந்த நாட்டை பாதுகாத்து கொள்ள, எதிரிகளிடமிருந்து தற்காத்து கொள்ள அந்த நாட்டுக்கு முழு அதிகாரமும் அந்த நாட்டுக்கு அந்த உணர்வும் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் முதலில் ஆரம்பித்தது நீ தான், இஸ்ரேல் தான், நீ தான் குண்டு போட்ட. நீ குண்டு போட்டு என் நாட்டுடைய இரண்டு முக்கிய இராணுவ தளபதிகளை கொண்டு இருக்க, மேலும் இரண்டு முக்கிய சயின்டிஸ்ட்களை, அணு அந்த அட்டாமிக் சயின்டிஸ்ட்களை கொண்டு இருக்க. ஸோ அதனால் எந்த விதத்துலையும் நாங்கள் இனிமேல் சமரசம் பண்ண மாட்டோம், எந்த விதத்துலையுமே அமெரிக்கா கூட இனிமேல் பேச்சுவார்த்தை கிடையாது, நெத்தி போட்டில் அரைஞ்ச மாதிரி அயத்துல்லா அல் கம்னேனி அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ எந்த விதத்துலையும் நாங்கள் வந்து போரிலிருந்து பின்வாங்க போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டார். மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்கு கொடுப்போம், மிகப்பெரிய படிப்பினையை சொல்லுவோம்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே இது ஒரு மாபெரும் விஷயம். ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டன் தன்னுடைய போர் விமானங்களை வந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஏனென்றால் பிரிட்டன் மீது எதுவும் தாக்குதல் நடந்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்க போர் விமானங்களை அனுப்பிச்சிருக்காங்க. மேலும் ரஷ்ய நாட்டின் அதிபர் மதிப்பிற்குரிய திரு விளாடிமிர் புட்டின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் உடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை ஹாட்லைனில் தொடர்பு கொண்டு அழைத்து, நீங்கள் செய்தது மிகப்பெரிய தவறு, நீங்கள் தான் போர்லேருந்து பின்வாங்கணும், ஈரான் எக்காரணத்தை கொண்டுட்டும் போர்லேருந்து பின்வாங்காது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. மேலும் இவர் பேசிய உடனே இன்று அதிகாலை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து புட்டினை தொலைபேசியில் பேசி இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி ரஷ்யாவுக்கு ஒரு அதாவது ஒரு எதேச்சதிகார பேச்சில் வந்து அவர் பேசியிருக்கார். யார்? ட்ரம்ப் பேசியிருக்கார். ஸோ இப்படி வந்து இந்த மோதல் போக்கு ஒவ்வொரு நாடும் தன்னுடைய சக நாட்டை, அதாவது தன்னுடைய அலைஸ் என்று சொல்லக்கூடிய நட்பு நாடுகளை பாதுகாக்கும் விதமாக முயற்சிகள் எடுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முட்டல் மோதலில் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மூன்றாம் உலகப்போர் வர வாய்ப்பு இருக்குது. மேலும் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் ஈரானுடைய எண்ணெய் வயல்களை தாக்க போகிறோம், குறிவைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஈரானுடைய எண்ணெய் வயல்கள் குறிவைக்கப்பட்டால் உலக அளவில் கச்சா எண்ணெயுடைய விலை உயரும். மிகப்பெரிய அளவில் பெட்ரோல், டீசல், க்ரூட் ஆயில் விலையெல்லாம் ராக்கெட் வேகத்தில் உயரும், மிகப்பெரிய அளவில் உயரும். ஸோ இது மிகப்பெரிய அளவில் பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தும், மிகப்பெரிய அளவில் தங்கத்துடைய விலை உயரும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இப்படி போர் மேகம் மூண்டு கொண்டே போகுது. இதற்கு எல்லாம் மூல காரணம் இந்த ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு மனிதர் தான். இந்த ட்ரம்ப் தான் வேண்டாத வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கார். உலக அளவில் பொருளாதாரத்தையே நாசமாக்கிட்டார் ட்ரம்ப். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ட்ரம்ப்புக்கு ஏண்டா ஓட்டு போட்டான்னு அமெரிக்காக்காரன் எல்லாம் தலையில் அடிச்சுட்டு அழுதுகிட்டு இருக்கான். அப்படி ஒரு மோசமான மனிதர் தான் ட்ரம்ப். என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பை நான் ஒரு பைத்தியக்காரன் தான் சொல்லுவேன். ஒரு மனநலம் சரியில்லாதவர் அப்படிங்கிற ஒரு கடுமையான வார்த்தையை தான் பிரயோகிப்பேன். ஏன்னா உலக பொருளாதாரத்தை சீர்குலைத்து விட்டார், மோசமான மனிதர். ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் போர் மிகப்பெரிய அளவில் விரிவடைவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஈரான் வந்து இஸ்ரேலிடம் சமரசமாக செல்லாது. அது அவர்களுடைய மிக முக்கியமான ஈரானுக்கு ஆதரவளிக்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் கொரியா. இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் மீடியாக்களில் பேசப்படலை. ஈரானுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் கொரியா. அதனுடைய அதிபர் திரு கிம் ஜாங் உன் அவர் தான் வந்து நார்த் கொரியா தான் ஈரானுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ உண்மையிலேயே இஸ்ரேல் வந்து ஈரானை பார்த்து இந்த ஒரு கேள்வி கேட்குது இல்லையா, நீ வந்து ஒம்பது அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உன்கிட்ட வந்து யுரேனியம், செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்குது, நீ அதை தயாரித்து கொண்டு இருக்க அப்படின்னு சொல்கிறது இல்லையா. இதே கேள்வியை இஸ்ரேலால் நார்த்து கொரியா அதிபர், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்கிட்ட கேட்க முடியுமா? கிம் ஜாங் உனுக்கு எதிராக ஒரு ட்வீட்டை போட முடியுமா? ஏன் இஸ்ரேல் பிரதமரால்? மறு நிமிஷம் இஸ்ரேலில் அணுகுண்டை தூக்கி கிம் ஜாங் உன் போட்டுருவார். அந்த அளவுக்கு ஒரு மோசமான நபர். அப்பேற்பட்ட அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா ஈரானுக்கு ஆதரவாக தற்போது வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அளவில் ஈரான் வந்து கிம் ஜாங் உன்னை நம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலை தொடர்ந்தால் மூன்றாம் உலகப் போர் கண்டிப்பாக வரும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் இந்த அமெரிக்காவுடைய போக்கு இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் யாருக்குமே பிடிக்கலை. ஸோ அவங்க வந்து அமெரிக்காவை இதில் வந்து தனிமைப்படுத்தும். ஏன்னா மிகப்பெரிய அளவில் பொருளாதார தடைகளெல்லாம் போட்டு வந்த நாள்ல இருந்தே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த ட்ரம்ப்பு. ஸோ அப்படி இந்த ட்ரம்ப்பால் உலக பொருளாதாரத்துக்கு சிக்கல், நாடுகளில் அமைதி இல்லை, போர் சூழல் எல்லாத்தையும் வந்து இவன் வந்து நாசம் பண்ணிட்டான். ஸோ ட்ரம்ப்பை அந்த நாட்டு மக்களை என்னை பொறுத்த வரைக்கும் மிக விரைவில் விரட்டி விடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.